நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மனிதன் பிறப்பால் உயர்ந்தவனா அல்லது செயலால் உயர்ந்தவனா அப்படிங்கிற கேள்வி. செயல்னா என்ன? அவன் செய்யக்கூடிய வினைகள், நல்லது கெட்டது, வந்தது வராது, போனது போகாதது, இதெல்லாம். ஸோ செயலால் அவன் வந்து நல்லவனாக இருக்கானா, பிறப்பால் நல்லவனாக இருக்கானா, அதுதான் முக்கியம். அதுதான் கேள்வி கேட்குறாங்க. அது எப்படிங்கிறது இந்த விளக்கம் சொல்லிடுறேன். பிறப்பால் என்பது ஒரு வகையில் உண்மைதான். அவன் பிறக்கும் குடியை வைத்துத்தான், அவன் பிறக்கும் இடத்தை வைத்துத்தான், அவன் பிறக்கும் குடும்பத்தை வைத்துத்தான், அவனுடைய மூதாதையருடைய செயலை வைத்துத்தான் அவன் கண்டிப்பாக ஒரு நல்ல பேர் வாங்க முடியும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. இன்னொரு கருத்து என்ன? அவன் பிறக்கிற குடியை பொறுத்தெல்லாம் கணக்கில், அவன் பிறக்கிற ஜாதியாவது மதமாவது வேதமாவது இல்லை பிச்சைக்காரனாவது அது கூலிக்காரனாலும் சரி இல்லை கோடீஸ்வரனா, அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. அவன் வளர்கிற விதம் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாங்கிற கணக்கு இல்லைங்க, அவன் எப்படி பிறந்தாலும் எப்படி வளர்ந்தாலும் சரி, அவன் நல்லது செய்கிறானா, நல்லது செஞ்சால் அவன் பெரிய ஆள். அதுதான் உண்மை. பிறப்பால் உயர்ந்தவனா அவனுடைய செயல்களால் அவன் உயர்ந்தவனா என்ற கேள்விக்கு பதில் இதுதான். நான் சொல்வது ஒரே வார்த்தை, செயல்களால் தான் உயர்ந்தவன். அவன் செய்யக்கூடிய நல்லது நன்மைகளுக்கு தானே உலகம் மயங்குகிறது, தீமைகளுக்கு மயங்குதா? இல்லையே. இப்போ பெரிய தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ தலைவர் இறந்தப்புறம் அவனுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய அந்த ஊர்வலத்திற்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கில் கலந்துக்கிறாங்க. காரணம் நல்லது செஞ்சதுனால தான். ஆனால் கெடுதலும் செஞ்சுருப்பாங்க. அந்த கெடுதல் செஞ்சவங்க கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் இருக்க மாட்டான். இதுதானே நீதி. சொந்தக்காரங்களே இருக்கான், பிடிக்காதவன் சித்து போனால் வருவானா? வரமாட்டான். அதை பற்றி கவலை கிடையாது. இப்போது 100 பேர் நீ நல்லது செஞ்சுருக்க, ஒரு 20 பேருக்கு நீ கெடுதல் செஞ்சுருக்க, தப்பு இல்லை. 20 பேர் வராட்டி அதை பற்றி பெரிய பெரிய விஷயம் இல்லை. ஆனால் 100 பேர் ஒன்று தெரிய வந்திருக்கான்ல. ஒருவன் உயர்ந்தவனா என்பதை பார்ப்பது எப்படின்னா, அவன் இறந்தப்புறம் அவன் பின்னாடி வரக்கூடிய கூட்டம் தான் எங்கே சுடுகாடு வரைக்கும். ஆனால் அதை வச்சு தீர்மானம் செய்கிறத விட நான் சொல்கிறது என்னென்னா, அவன் செய்த நல்லது ஒருத்தனா இவனால் அவனுக்கு என்ன பயன் கிடச்சிது, இவனால் இவன் வாழ்ந்தானா, இவனுக்கு இதை உதவி செஞ்சானா, இவனால் அவன் படித்தானா, இவனால் இவன் வந்து பெரிய உத்தியோகம் கிடச்சிதா, இல்லை இவன் வந்து உடல் உழைப்பால் இவனுக்கு இதை செஞ்சாங்களா, உயிர் கொடுத்தாங்களா, ரத்தம் கொடுத்தாங்களா, இதுதான். ஸோ அப்போது சிலவங்க அடுத்த கேள்வி, இல்லைங்க நான் பெரிய ஜமீன்தார் வீட்டில் பிறந்திருக்கேன், நான் பிறப்பால் உயர்ந்தவன். பிறப்பால் உயர்ந்து என்னையா பிரயோஜனம்? சாகும்போது கூட 4 பேர் கூட வரலையே. சொந்தக்காரன் வரதுக்கே அவன் ரொம்ப ஆட்டம் போட்டான்யா, ரொம்ப ஓவராக, அவன் வர மாட்டான்.
ஒரு மனிதனின் இறப்புக்கு பிறகு அவனுடைய ஊர்வலத்தில் இருக்கும் கூட்டத்தை வைத்து தான் அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் செயல்களால் நல்லவனா, செயல்களால் தான் நல்லவன் என்று நான் முடிவு சொல்ல முடியும். வேறு வந்து நல்ல பெரிய ஒரு உயர்ந்த ஜாதியில் பிறந்தோ இல்லை பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்தோ அவன் கண்டிப்பாக நல்ல பேர் வாங்க முடியாது. ஆகவே திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ எதில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு மதத்தில் இருந்தாலும் சரி, எந்த கீழ்த்தரமான ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லை மேல்தரமான குடும்பத்தில் இருந்தாலும், நீ செய்யக்கூடிய செயல்களால் உனக்கு நல்ல பேர் கிடைக்கும். நீ செய்யக்கூடிய செயல்கள், எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் செய்கை ஆட்டோமேட்டிக்காக நல்லா வரும். ஸோ உங்களுடைய எண்ணங்களை தெளிவாக வைங்க, உங்கள் செயல்களை முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக செய்யுங்க. யாருக்கும் எந்த துரோகம் பண்ண வேண்டாம். அப்போது என்னாகும், உனக்கு செயல்களால் நீ பெரிய பெரிய தலைவன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நல்லவையா அவன் போய் இறந்தானா போய் அவன் கூடையாவது போவோம் அப்படின்னு போவாங்க. ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்ல வார்த்தை ஒரே வார்த்தை, அவனவர்கள் செய்யக்கூடிய கர்மாக்களால் தான் அவர்கள் நல்ல பேர். கர்மான என்ன செயல் தானே, கர்மானா வேறு ஒன்றும் இல்லைங்க, தக்காளி குருமா இல்லைங்க. அவன் செய்யக்கூடிய வினைகள் என்ன செயல்களை வைத்து தான் அவனுக்கு அந்த கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த பதவி, நல்ல கர்மா கெட்ட கர்மா அந்த மாதிரி பிறவி எடுக்கிறான். அந்த மாதிரி தான். ஸோ அப்போ அவன் செயல் நன்றாக இருந்தால் அவனுடைய மரியாதையும் நன்றாக இருக்கும், அவன் போகும் வழியும் சிறப்பாக இருக்கும், போய் சேர்ற இடமும் நல்ல இடத்துல போய் சேருவான். எப்போ? இறந்த பிறகு. இறப்பதற்கு முன்னால் அவன் இருக்கிறது எல்லாமே இதெல்லாம் ட்ராமா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கினா அவன் ஸ்டேஜில் ராஜா வேஷம் போட்டிருப்பான். இப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிச்சைக்காரனாக நடந்துகிட்ருப்பான். இந்த ஸ்டேஜில் வேஷம் போடுறான்ல, அந்த போடுற வேஷம் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அதே வாழ்க்கை அவனுக்கு அமையும் என்பது தான் உண்மையும் கூட. ஆகவே செயலை நாம் சரியானபடி செயல்படுத்தி நாம் வாழ்க்கையில் முன்னேறி எல்லோருக்கும் நல்லதே செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். சந்திப்போம். சாய்ராம்.